எஸ் மக்களே, எனக்கு எபிசோட் முடிஞ்சது. ஆரம்பிக்கும் போதே வந்து இந்த கடைசி கோர்ட் டாஸ்கில் தான் ஆரம்பிக்குது. சுபிக்ஷா கையில் 9 கேஸோடு வராங்க. 9 படித்து காமிச்சிருப்பாங்க போல லைவில். நம்மளுக்கு ஒரு 3 தான் காமிச்சாங்க. ஒன்று அமித் வினோத் மேலே கொடுத்தது, சமைக்கும் போது டிஸ்டர்ப் பண்ணுறாருன்னு. அடுத்தது திவ்யா வினோத் மேலே கொடுத்தது, இவர்கிட்ட கான்வர்சேஷனே வச்சுக்க முடியல அப்படின்னு. அடுத்த கேஸ் நல்லா இருந்தது, சுபிக்ஷா கமருதீன் மேலே கொடுத்தது. இந்த மாதிரி என்னோடய கம்யூனிட்டி, இந்த கம்யூனிட்டியில் இருந்தால் இப்படி தான் நடந்துப்பியான்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னை கேட்டால் இந்த கேஸ் எடுத்து ப்ரூஃப் பண்ணியிருக்கலாம். அட்லீஸ்ட் அந்த மக்ருதீன மூஞ்சியாவது கொஞ்சம் கிழிஞ்சிருக்கும். அதையெல்லாம் கோட்டை விட்டு போட்டு உருப்படியே தேவையே இல்லாத ஒரு கேஸு இந்த 9வது கேஸு. திவ்யா, சாண்ட்ரா, சுபிக்ஷா அண்ட் ரம்யா சேர்ந்து இவங்க மேலே எல்லாருமே ஒரே கேஸ் தான் கொடுத்துருந்தாங்க, பார்வதி அண்ட் கமருதீன் மேலே. இவங்க மயக்க மூடி பேசுறதால எங்களோட முட்டை பால்லாம் போச்சு, எங்களுக்கு வேணும் அப்படின்னு. அதை வாங்கி தர இங்கே யாராலையும் முடியாது. தலையே வந்து எதோ ட்ராமா போட்டு பார்க்குறாரு, நடக்க மாட்டேங்குது. அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றுறதுக்காக அமித் ரொம்ப போராடுறாரு, பாவம், நடக்க மாட்டேங்குது. அங்கே இருக்கிற ஜட்ஜஸால் மட்டும் எப்படி முடியும்? தேவை அந்த கேஸ் வந்து எப்படினாலும் இந்த பக்கம் தான் தீர்ப்பாகும், போட்டவங்க பக்கம் தான் தீர்ப்பாகும். எப்படினாலும் இவங்க தீர்ப்புனாலும் எதுவும் வரப்போகிறதில்ல. அப்படிங்கும்போது அந்த கேஸ் எடுக்கப்பட்டிருக்கவே வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அறிவு கெட்டதுங்க உள்ளே இருக்கிறதுல ஒன்று கூட அறிவில்லை. அந்த கேஸ் எடுக்கிறது பிரயோஜனம் இல்லை. லூஸ் மாதிரி அந்த கேஸ் எடுத்துருச்சுங்க. விக்ரம்க்குலாம் அறிவு இருக்கும்னு நினச்சேன், ரெண்டு கை தூக்கிட்டு இருக்காரு லூஸ் மாதிரி, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இவங்களுக்கு பார்வதி கமருதீன் சார்பாக அமித்தும் ஹவுஸ்மேட் சார்பாக சபரியும் ஆஜராகிறாங்க. உள்ளே வந்தோடனே சபரி தெளிவாக சொல்லிடுறாரு, சொல்லி கொடுத்தாரு போல இருக்கு விக்ரம், இந்த மாதிரி இது போனால் பரவாயில்ல, இப்போ முட்டை பால் போச்சுங்கிறது மட்டும் கிடையாது, இவங்க வந்து பிக் பாஸ் ரூல்ஸை மதிக்கலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு அமித் வந்து ரொம்ப கன்றாவியாக ஒரு முட்டு கொடுத்தாரு. இந்த கேஸே ஒரு வேடிக்கையான கேஸு, நம்ம ஏற்கனவே அவங்களுக்கு தேவையான அளவு தண்டனை கொடுத்துட்டோம், அவங்க அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க, அதுக்கப்புறம் எதுக்கு இந்த கேஸ் போட்டாங்கன்னே தெரியல அப்படின்னு முட்டில் தான் ஆரம்பித்தார். ஆரம்பிக்கும் போதே ஒரு ஹெவி முட்டில் தான் ஆரம்பித்தார் நம்ம அமித். அமித் வந்து இப்படி அவங்களுக்கு முட்டு கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை சீரியஸாக. நேற்று என்னமோ ரொம்ப நல்லவர் மாதிரி பேசினார். நான் கூட பரவாயில்லையே மனுஷன் அப்படின்னு நினச்சா கடைசியில் இவங்க ரெண்டு பேரையும் வீக்கெண்டில் காப்பாற்றுறதுக்காக அவர் போராடி இருக்காரு. மக்களே, எப்படி பிக் பாஸ் விஜய் சேதுபதியெல்லாம் பார்வதிகிட்ட பணம் வாங்கியிருக்காங்களோ அதே மாதிரி அமித்துக்கும் ஒரு பெரிய அமௌண்ட் போயிருக்கு பார்வதி கிட்டேருந்து. அவர் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது. அவ்வளோ அசிங்கப்படுத்துனதுக்கு அப்புறமா பார்வதி இதை சாப்பிடும் போதும் அசிங்கப்படுத்துகிறாங்க. நாங்களாம் அமித்துக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாம் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கோம் வெளியில், ஐயோ அமித் பாவம் பார்வதி அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு. அவர் என்னன்னா போய் பார்வதி மேலேயே விழுகிறார், சம்பந்தமே இல்லாமல் பார்வதிக்கு அவ்வளோ முட்டி அடிக்க அந்த கேஸில். இவங்க ஃபஸ்ட்டு வந்து சுபிக்ஷா வந்தாங்க, எங்களோட பொருள் போயிடுச்சு அப்படிங்கும்போது சுபிக்ஷாட்ட போய் கேட்குறாரு, டாஸ்கில் போனால் நீங்கள் ஒத்துப்பீங்கல்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அது பைத்தியக்காரத்தனமாக இருந்தது. டாஸ்கில் போகிறது டாஸ்க்கு, இவங்க பண்ண தப்புக்கு அவங்க ஏன் இழக்கணும்னு சுபிக்ஷா கேட்டால் அது ஒரு மாதிரி உளறிட்டே கிடந்தாரு இவர். இதுக்கு நடுவில் என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து அதுக்கப்புறம் சாண்ட்ரா வந்து சொன்னாங்க எங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னு. திவ்யா சொன்னாங்க ஏன்ட்டே மைக் மூடி வச்சு பேச ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இதெல்லாம் நடக்கும்போது கமருதீன் வந்து பின்னால இருந்து கமெண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. ஃபர்ஸ்ட்டு கமருதீனுக்கும் விக்ரமுக்கும் முட்டுது. அதுக்கப்புறமா இவங்க பார்வதி என்ன பண்ணுறா, பார்வதியை கூப்பிடுறாங்க. பார்வதி வந்து எப்பவும் போல் உருட்டு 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 உருட்டுனாங்க. அதாவது அவங்க ஃபேமிலியை பற்றி பேசுனாங்களாம், அவங்களோட பர்சனல் பிலாங்கிங்ஸ் பற்றி பேசுனாங்களாம், அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க பேர் தெரிய வேணாம்னு சொல்லி மைக்கை மூடினாங்களாம். ஏம்மா பொய். அதை இதை வந்து ஆக்சுவலாக பிளான் பண்ணிட்டு தான் உள்ளே போகிறாங்க. அமித் எவ்வளோ மக்கா இருக்காரு பாருங்க. அவங்க பேசுறது ஃபுல்லாக ஏ கண்டென்ட் காஜி கண்டென்ட். பரவாயில்ல இப்படி சொல்லிடுன்னு அவரே சொல்லித்தராரு. அவருக்கு எப்படியாவது வக்கீல் ஆயிடணும்னு சொல்லிட்டு வந்தார். ஆனால் எனக்கு சுத்தமாக ரொம்ப கேவலமாக பண்ணார். எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த வக்கீல் இதை எடுக்காமே இருந்திருக்கலாம். அட்லீஸ்ட் அவருக்கு சட்டம் தெரியும், நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையாக இருந்திருக்கும். எனக்கு அதுவும் போச்சு. ஏன்னா அவர் ரொம்ப மோசமாக வாதாட்டார், ரொம்ப மோசமாக வக்கீலாக பிஹேவ் பண்ணார். பார்வதி எல்லாம் பொய்யெல்லாம் சொல்லி முடிச்சிருச்சு. அதுக்கப்புறமா சாண்ட்ரா வந்து பேசும்போது சபரி அழகாக ஒரு கேள்வி கேட்டார். சாண்ட்ராவும் சொன்னாங்க ஏட்டை மைக்க மூடி வச்சுட்டு பேசினாங்க அப்படின்னாங்க. அப்போ அவங்க சொன்ன மாதிரி இந்த ஃபேமிலி பேர் அதெல்லாம் தான் சொன்னாங்களான்னா இல்லை அது வேறு சென்சிட்டிவான கண்டென்ட்னு சாண்ட்ரா போட்டு உடச்சி விட்டுருச்சு. உடனே அமித் அது என்ன சென்சிட்டிவ்னு சொல்லணும்ல அப்படிங்கிறாரு. சபரி தான் அதை வேண்டாங்கிறாரு. அது தெரியாமல் அங்கேருந்து பாரு கத்துது. அப்புறம் சபரி சொல்கிறார், ஏன் உன் கட்சிக்காரர் தான் உன் வக்கீல் தான் பேச சொல்கிறார், நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டு சபரி கத்தி அதை கண்ட்ரோல் பண்ணி விட்டார். இதுக்கப்புறமா அங்கேருந்து ஒரே பின்னாடி பேசிகிட்டே இருக்காங்க. திவ்யா உட்காந்துருக்காங்க, பின்னாடி கமருதீன் பார்வதி பேசிகிட்டே இருக்காங்க. இதில் வந்து எஃப்ஜே நடுவில் வந்து ஏம்மா லாயரில் ஃபேமிலியில் எல்லோரும் லாயர் லாயர் வாய்க்கு தான் சொல்லுவோம் போல் இருக்கு, டெக்கோரம் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறேன்னு சொல்ல வந்தார். உடனே என் ஃபேமிலியை பற்றி பேசிட்டா, என் ஃபேமிலியை பற்றி பேசிட்டான்னு லூசு மாதிரி கத்துது. அதுதான் 2 நாளாக அவங்க தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, பார்வதி மேடம் தான், நான் லாயர் ஃபேமிலியில் வந்திருக்கேன், நான் டெக்கோரம் மெயின்டைன் பண்ணுவேன் எனக்கு தெரியும் உருட்டிகிட்டு இருந்துச்சு. அதாவது மற்றவங்க கேஸ் நடக்கும்போது மேடம் அதை மெயின்டைன் பண்ணுவாங்க, தன்னுடைய கேஸ் நடக்கும்போது அதை டைவர்ட் பண்ண திசை திருப்பணுங்கிறதுக்காக கண்டதையும் பண்ணுவாங்க. அதை எஃப்ஜே சொல்கிறது அவ்வளோ பெரிய தப்பாக. அதை வச்சு ஒரு பெரிய சீன் கிரியேட் பண்ண பார்வதி ட்ரை பண்ணாங்க. என்ன பண்ணாங்க? ட்ரை பண்ணாங்க. அந்த பிளான் சக்ஸஸான்னு கேட்டால் மிகப்பெரிய ஃப்ளாப், மிகப்பெரிய ஃப்ளாப்பான பிளான். அது ஏன் அது ஃப்ளாப்பான பிளானுங்கிறத நான் சொல்கிறேன், ஓகேவா? இதுக்கு இடையில ஒரு பிரேக்கை வேற விட்டாங்க. பார்வதி கேஸ்னால் மட்டும் டெய்லி பிரேக் விட்டுறாங்க, ஏன்டே தெரில நம்மளுக்கு. ஓகே, பிரேக்கில் வெளியில் வந்தாங்க. எஃப்ஜே கிட்ட போய் நீ ஃபேமிலி பற்றிலாம் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கபூர் அவர் சொல்கிறார், நான் ஃபேமிலி பற்றிலாம் பேசல, நான் தப்பாக எதுவுமே பேசல, நீ தான் லாயர் ஃபேமிலி லாயர் ஃபேமிலின்னா நீ லாயர் ஃபேமிலி மாதிரி பேசலேன்னு நான் கேட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. பார்வதிக்கு சரியான ஆள் எஃப்ஜே தான். அப்புறம் பக்ருதீன் வந்து என்ன சொல்கிறாரு, நீயும் வியானாவும் தானே மைக்க மூட்டு பேசுனீங்க அப்படின்னா, இவர் நான் பேசவே இல்லைன்னா ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு, உங்களுக்கு தானே சரி விட சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அவர் மக்கு தானே பேர்லேயே மக்க வச்சிருக்காரு, அப்புறம் அவர்கிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? அப்போ வந்து இந்த மாதிரி எங்கள் ரெண்டு பேருக்கு வந்து மைக்கை மூடிட்டு பேசுகிறாங்கன்னு சொல்லவே இல்லை அப்படின்னாரு பக்ருதீன். உடனே எஃப்ஜே வெளியில் வந்து அப்படி சொல்லலையான்னு கேட்டால் நீ பேச்சை மாற்றி பேசுகிற அப்படிங்கிறாரு. உள்ளோடு பேசி வெளிலோடு பேசுகிறேங்கிறாரு. உள்ளே பேசுறது அப்படியே வந்து அவர் வெளியில் கேட்டார். இந்த மக்கு ஏதோ உளறவேன்னு உளறிட்டு இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போகும்போது திரும்பி பார்வதி நடுவில் வராங்க. பார்வதி நடுவில் வரும்போது இவர் பார்வதியை பேசாத நான் அப்படிங்கும்போது இவர் என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி கான்வர்சேஷன் ஹீட் ஆகி நீங்கள் ப்ரொமோவில் பார்த்த மாதிரி எப்போ போல அந்த மக்ரூதி அடிக்க தான் போவார் இல்லையா, அது மாதிரி நெஞ்ச நிமித்திட்டு போகிறாரு. இவர் என்னடா பண்ணுவார் என்னடா பண்ணுவார்னு போகிறாங்க. கடைசியில் வினோத் தான் அதை பிடிச்சி விட்றாரு. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக தான் பேசிக்கிறாங்க, நீ குறுக்கால போகாத அப்படின்னு சொல்லி பார்வதியை பிடிச்சி ஒரு மாதிரி இழுத்து விட்டதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க. அந்த சண்டை அதோட முடிஞ்சிருச்சு. அங்கே சண்டையே இல்லை. பார்வதி வந்தால் எஃப்ஜே டென்ஷன் ஆகிடுது, கத்த ஆரம்பிச்சிடுறாரு, அவ்வளோதான். ஏன்னா பார்வதி அதை பண்ணுறாங்க. எதையோ ஒன்று ஃபேமிலி பற்றி பேசுகிறேன் ஃபேமிலி பற்றி பேசுகிறேன்னொடனே அவருக்கும் கடுப்பாகுது இல்லை. அவர் சொல்கிறாரு நான் ஃபேமிலி பற்றி பேசலன்னு. இவங்க சொன்னாங்கல்ல, நான் அமித்தை பற்றி பேசவே இல்லை, அமித் கேஸ் இழுக்கிறது வந்து எஃப்ஜேவை எக்ஸ்போஸ் பண்ணதான்னு சொல்கிறாங்கல்ல, அதை எல்லாரும் நம்பணும்னு எதிர்பார்க்குறாங்கல்ல, அதே மாதிரி தான் நீங்களும் நம்புங்க, உங்கள் ஃபேமிலி பற்றி பேசல உங்களை பற்றி தான் பேசினாருன்னு. அவ்வளோதான். அவன் வர மாதிரி ஆக்ஷன்லாம் பண்ணி காமிச்சு மார்க்லாம் பண்ணி காமிச்சு எனக்கு அதெல்லாம் ஓகே தான், எனக்கு பிரச்சனையாகவே இல்லை. ஏன்னா எல்லாமே பண்ணுறது பார்வதிக்கு எதிராக, she deserves every thing அப்படிங்கிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கப்புறமா இந்த சண்டை பிடிச்சதுக்கு மறுபடியும் கோர்ட் ஆரம்பிக்குது. மறுபடியும் பேசுகிறாங்க, வள வள கொல கொலன்னு பேசுகிறாங்க. இதுக்கு இடையில வியானா சொல்லிடுச்சு வினோத்கிட்ட, அவங்க நான் 7-8 தடவை மைக்க போட்டு பேசியிருக்காங்கன்னா அவங்களுக்கு சார்பாக தீர்ப்புலாம் கொடுக்க முடியாது அப்படின்னோடனே அவர் மக்கள் சார்பாக தீர்ப்பு கொடுத்துட்றாரு. இதுக்கப்புறம் தான் ஒரு கண்டென்ட் நடக்குது. எப்பா பார்வதி பிஆர் இதுக்கு என்ன முட்டு வச்சுருக்கீங்கன்னு எனக்கு சீரியஸாகவே தெரில. எல்லோரும் ஆக்டிவிட்டி ரூம் போட்டு வெளில வந்ததுக்கப்புறமா வெளியில் வந்த கமருதீனை உள்ளே கூப்பிட்டு பார்வதி இருட்டாக இருந்த ஆக்டிவிட்டி ரூம்குள்ளே என்ன பண்ணுறாங்க, இது கேள்வி. புச்சுக்கு புச்சுக்குன்னு சவுண்டு கேட்டுச்சு. நான் எதுவும் என்னோட இமேஜினேஷனில் சொல்ல விரும்பலை. பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியில் வராங்க. என்ன வேலை இருட்டு ரூமில் உங்களுக்கு? அப்படி வேண்டாம் கூட அந்த டீ கடைன்னு சொல்லப்படுற ஸ்மோக்கிங் ஏரியா இருக்குது, ஆனால் அதுலேயும் கேமரா இருக்கும். இவங்களுக்கு கேமரா இல்லாத இருட்டு அறையில் கட்டுப்படுத்த முடியாமல் அப்படி என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தான் கேள்வி. இதுக்கு இதையும் கேமுன்னு சொல்லுவீங்களாடா, இதையும் கேமர்னு சொல்லுவீங்களாடா, இதில் என்னடா கேம் இருக்குது அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி நம்மளுக்கு வருது. ஆனால் எப்படினாலும் காசு வாங்கினவங்க முட்டு கொடுக்க தான் செய்வாங்க, அதை விடுங்க. உள்ள எஃப்ஜே வந்து என்ன பண்ணுறாரு, சபையை கூட்டிட்டார். எல்லாரையும் கூப்பிட்டு வேறு ஏதோ பேசிட்டு இருந்தார். இடையில விக்ரம் கேட்டார், நீ ஏதோ அவங்க ஃபேமிலி பற்றி தப்பாக பேசுனியாடா அப்படின்னு விக்ரம் தான் கேட்டார். அதுக்கு தான் எஃப்ஜே பதில் சொன்னார், நான் எங்கடா பேசினேன், நான் வந்து ஃபேமிலி லாயர்ட்டு லாயர் ஃபேமிலியிலேருந்து அந்த மாதிரி பேசலேன்னு தான் சொன்னேன் அப்படின்னோடனே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அது பார்வதி கிரியேட் பண்ண, எப்பவும் போல் பார்வதி இந்த ஆபாச குறியீடு கொண்டு கிரியேட் பண்ணாங்கல்ல, அது மாதிரி அவங்க கிரியேட் பண்ண நெரட்டிவ்னு தெரிஞ்சிருச்சு. பார்வதி கூப்பிட்டு ஆமாம் அவன் சொன்னது கரெக்டு தான், ஆனால் எனக்கு அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு முட்டு கொடுத்துச்சு. ஸோ அப்போ அப்பட்டமாக தெரிஞ்சிருச்சு எல்லாருக்கும், ஓகே இவன் தேவையில்லாம தான் பழிய போட்டிருக்கான்னு சொல்லி அது ஒரு பெரிய கான்வர்சேஷன் போச்சு. முடிச்சிட்டாங்க. இது முடிச்சதுக்கப்புறமா சாண்ட்ராவும் பார்வதியும் பாத்ரூம் ஏரியா போகிறாங்க, சூப்பர் டெலக்ஸ் பாத்ரூம் ஏரியா. இல்லை சாரி, இதுக்கப்புறம் ஒஸ்ட் பர்ஃபார்மரில் திவ்யா சாண்ட்ராவை சொல்லிட்டாங்க. அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அடுத்தது மறுபடியும் சாண்ட்ரா ஒரு பாயிண்ட் திவ்யா போட்டு அடிக்கிறதுக்கு. ஆக்சுவலாக ஒஸ்ட் பர்ஃபார்மராக செலக்ட் ஆனது ரம்யா. அதுலேயும் பார்வதி ஒரு சம்பவம் பண்ணுச்சு. பார்வதிக்கு ஒரு விஷயம் பேசாதன்னு சொன்னால் பிஆர் டீம்ஸ், பார்வதி ஒரு விஷயம் டச் பண்ணாதான்னு சொன்னால் டச் பண்ணால் அவங்களுக்கு கோவம் வருது இல்லை. அதே மாதிரி ரம்யா ஒரு விஷயம் பேசாதன்னு சொன்னால் இவங்க ஏன் மீண்டும் திரும்ப பேசணும்?
போய் இன்ன உடனே அந்த போன வாரம் கதவு திறந்ததுலன்னு ஆரம்பிக்கிறாங்க. ரம்யா சொல்கிறாங்க, அதை பற்றி பேசாத, எனக்கு அது ஹர்ட் ஆகுது, நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு நிற்கிது பார்வதி. எனக்கு தோன்றதை நான் சொல்ல தான் செய்வேன் அப்படின்னு அடம். அப்புறம் தனியாக போய் ரம்யா அழுதுட்டு வந்துட்டு, ரம்யாவுக்கு தேவை, நான் ரம்யாக்கெலாம் சப்போர்ட் பண்ணேன், ரம்யா கண்டிப்பாக தேவை. ஏன்னா உண்மையாக இருந்த இடத்த விட்டுட்டு அவங்களெல்லாம் ஆஸ்தி கஷ்டப்படுத்திட்டு போச்சு இல்லை, அது வாங்கி தான் ஆகணும். இதில் பார்வதி கூட நீட்டிக்கிறதுன்னு கை கட்டினாங்களா, நீட்டிக்கட்டும் நீட்டிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது நம்மளுக்கு. பார்வதி வந்து சரி சொல்லு அப்படின்னா பார்வதி அதுலேருந்து தான் சொல்கிறாங்க, நான் அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்ட்டு கதவை திறந்தாங்கல்ல, அப்போ அதெல்லாம் பார்த்து நீ பயங்கரமாக விளையாடுவேன்னு நினச்சேன், ஆனால் விளையாடல, இதை தான் நான் சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே நீ அவசரப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. அவசரப்படுறதுக்கு என்ன இருக்குது? அவங்க அந்த டாபிக் எடுக்காதன்னா, அதாவது டீசென்சி தெரிஞ்சு அறிவு இருக்கிற ஒரு மனுஷனாக இருந்தால் அதை பேச மாட்டான். அங்கே இருக்கிறது பார்வதினால நம்ம வந்து எதிர்பார்க்க தேவையில்லை, அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னா இது எதுவுமே அவங்களுக்கு இல்லை. ஸோ இதை பேசி முடிச்சதுக்கப்புறமா ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா தான் சாண்ட்ராவும் பார்வதியும் அந்த பாத்ரூம் ஏரியா போய் உட்காந்துக்கிட்டு சாண்ட்ரா சொல்கிறாங்க, பாத்தியாடி என்னை ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸை சொல்லிட்டா பாத்தியா, அவளுக்கு நான் போகணும்னு இருந்திருக்குடி, முன்னாடிலேருந்தே இருந்திருக்கு, நானும் பிரஜனும் அப்பாவியாக ஏமாந்துட்டோம் அவள்கிட்ட. விஜய் சேதுபதி சார் சொன்னார்ல வீக்கெண்டில் திவ்யா அவங்கள வச்சு கேம் விளையாடுறாங்கன்னு, எனக்கு தான் நீ புரியலை அப்படின்னு. எது திவ்யா இந்த அம்மா வச்சு கேம் விளையாடுச்சு, நம்ம அதை பார்த்தோம். இல்லை கேட்குறவன் கேனைனா இந்த அம்மா என்ன வேணாலும் சொல்லுமா, திவ்யா தலைவலின்னு உட்காந்து வச்சு இந்த அம்மா தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்துச்சு விடிய விடிய அன்னைக்கு. என்னத்தை வேணாலும் உருட்டலாம். சாண்ட்ரா என்னடாங்க, பாருவாவது நாலு பொய் காரணமாவது சொல்லி உருட்டுது, அதாவது நடந்து திரிச்சாவது பேசுது. ஆனால் இந்த சாண்ட்ரா பாருங்க, லிட்ரலி பொய் திருச்சலாம் இல்லை, லிட்ரலி நடந்த ஒரு விஷயத்தை விட்டு அப்படியே வேற மாதிரி சொல்கிறாங்க அந்த விஷயத்த. ஐயோயோ அப்பா, விஷ குடோன்னாலும் குடோன், அப்படி ஒரு குடோனு. நீங்கள் அதாவது திவ்யாவோட பக்கம் தெரியாமல் சாண்ட்ரா சொல்கிறத கேட்டால் அப்படியே சாண்ட்ரா அப்பாவின்னு நம்புற அளவுக்கு இருக்குது. அந்த ஐஸ்கிரீமு கூட நான் தாண்டி கொடுக்க சொன்னேன், தப்பாக போகும்னு தெரிஞ்சே கொடுக்க சொன்னேன்னு அழுகுது. தப்பாக எங்கே போச்சு? எங்கேயும் போகல. சாண்ட்ரா கொடுத்துருந்தா தான் தப்பாக போயிருக்கும், திவ்யா கொடுத்தா நல்லா தான் இருந்தது. அது அழுகும்போது நீங்கள் லைவில் பார்த்துருக்கணும், கேமரா வந்து சாண்ட்ராவோட கண்ணுக்கு ஜூம் போயிட்டு போயிட்டு வருது. எல்லாரும் தேடுறோம், ஒரு சொட்டு தண்ணியை கூட காணும். குரல் கம்முறுது, மூஞ்சி சுருங்குது, தண்ணியை மட்டும் காணும். நானும் ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருந்தேன். அவன் கேமரா மேனும் ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருந்தான். சரி ஏதாவது ஒரு சொட்டு கண்ணீராவது வந்தால் சாண்ட்ரா ஃபீல் பண்ணுதுன்னு காமிச்சிடலான்னு பார்த்தா ஒரு சொட்டு கண்ணீர் கூட கடைசி வரைக்கும் விடாமல் கேமரா மேடம் சாண்ட்ரா ஏமாத்துற தருணத்தை தான் அங்கே நம்ம வருத்தத்தோடு பார்க்க வேண்டியதாக இருந்தது. அதுக்கப்புறம் வெளியில் வந்து உட்காடுறாங்க எல்லாரும். இதை நான் கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி இதுக்கப்புறம் நடந்த சினாரியோவை கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் பாருங்கள். இதுலேயும் சிம்பிளாக சொல்கிறேன். திவ்யா வந்து பின்னாடி உட்காந்துருக்காங்க, இதுக்கெல்லாம் ஜெயிலுக்கிட்ட உட்காந்துருக்குதுங்க. இது பார்வதி, கம்ருதீன், சாண்ட்ரா, வினோத், அமித், உள்ளுக்குள்ளே ரம்யா ஜெயிலை ஃபேஸ் பண்ணி உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கு பின்னாடி வீட்டோட மெயின் வாசல் கிட்ட உட்காந்துருக்கிற திவ்யா வந்து ஃபேஸ் பண்ணி உட்காந்துருக்கிற யாருக்கும் தெரியல, நின்றுட்டு இருக்கிற சாண்ட்ராக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கும்.
அப்போ மக்ருதீன் ஒரு வார்த்தையை விடுறாரு, யாராவது வைல்டு கார்டு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸு கூட போட்டி போட்டு கேப்டன் ஆவாங்களோ என்னமோ, அப்படி ஆனாங்கன்னா திவ்யா மாதிரி டார்ச்சர் பண்ணுற கேப்டன் ஆயிடக்கூடாது அப்படின்னு வார்த்தையை விடுறாரு. மத்தியானம் தான் ஒரு சண்டை நடந்து, உன்னை பற்றி நீயும் என்னை பற்றி நான், உன்னை பற்றி நானும் என்னை பற்றி நீயும் பேச வேண்டாம்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ பேசக்கூடாதுல்ல, நீ பின்னாடி பேசி சிரிக்கிறது தப்பு தானே. நான் திவ்யா கேட்டாங்க, கேட்டு எழுந்து வராங்க. கேட்டு எழுந்து வந்து எதுக்கு நீ என்னை பற்றி பேசுகிற, எதுக்கு நீ என்னை பற்றி நான் இல்லாதப்ப பேசுகிறேன் அப்படின்னா, ஆமாம் நீ டார்ச்சர் பண்ண நான் சொன்னேன் அது என்னோடய ஒப்பீனியன் அப்படிங்கிறாரு. நான் இல்லாதப்ப ஏன் பேசுகிறேன், நீ எதுக்கு என் பேரை யூஸ் பண்ணுற, நான் பண்ண மாட்டேன்னு மத்தியானம் சொன்னேன்ல அப்படின்னு அவங்க டோனில் கேட்டாங்க. நான் சொல்கிற டோனில் கேட்கல. ஸ்ட்ராங்காக கேட்டாங்க. அப்போ இந்த மக்ருதீன் எழுந்துருச்சு. எழுந்து போனதுக்கப்புறமா என்ன இப்போ அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்னு, அது எப்படி நீ சொல்லலாம், என்னோட பேரடி எடுக்கக்கூடாது, நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க, நீ என்னைக்கா தலையாக இருந்து பார்த்துருக்கியா, நீ என்ன கூத்தடிச்சிட்டு இருக்கேன்னு இதெல்லாம் பேச்சு போக்கில் வந்தது. அவங்க கூத்தடிச்சிட்டு இருக்காருன்னு பார்வதி மென்ஷன் பண்ணி தான் சொன்னாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அது தப்பு இல்லைன்னு நான் சொல்கிறேன். இவர் வேணும்னே டார்கெட் பண்ணார், அவங்க நடக்க சொன்னாங்க, இதுதான் வித்தியாசம். ஆமாம் நீ பண்ண இது கேப்டன்சி கேவலமாக தான் இருந்தது அப்படின்னு அழுத்தி அவர் சொல்கிறார். அதாவது இதுக்கு முன்னாடி அவர் டான்ஸ் ஆடுவார் எழுந்து கேவலமாக, அதை உண்மையிலே கேவலமாக தான் இருந்தது, அவங்க கேவலமாக இருந்ததுன்னு சொன்னாங்க. உடனே இவர் ஆமாம் அவங்க கேப்டன்சி கேவலமாக தான் இருந்தது அப்படிங்கிறாரு. நீ பேசக்கூடாது, இன்னொரு பேசுனேன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இவங்க வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க. அவர் கேட்கவே இல்லை, நீ யார் வார்ன் பண்ணுறக்கு அப்படின்ட்டு போயிட்டார். சரி உட்கார்ந்ததுக்கு அப்புறமா அது கம்முன்னு இருக்கணும். இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கல்ல, நடுவில் பார்வை வேறு எடுத்து கொடுக்குது, என்னம்மா நம்ம என்ன கேவலமாக பண்ணோமா, நம்ம என்ன கேவலமாக பண்ணோமா, அவங்கள கேவலமாக பண்ணாங்கன்னு சொல்லவே இல்லை, அவங்கள கூத்தடிக்கிறாங்கன்னு தான் சொன்னாங்க. கேவலமாக பண்ணுறாங்கன்னு கம்முன்னு மட்டும் சொன்னது. ஆனால் பார்வதி திரிக்கும் இல்லையா, சொன்ன இல்லை திரிச்சு பேசுவானோ, திரிச்சு பேசிகிட்டு இருந்துச்சு பார்வதி. திவ்யா போய் உட்காந்து பேசாமல் விட்டத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கேருந்து திவ்யாட்ட வம்பு, நீ என்னவோ வம்பெடுத்துட்டு இருந்தார். சாரி பூரினாரு, ஒரு லாரி லாரி வரை ஏறி போங்கன்னு இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன கேவலமானவன் சொல்கிற, அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது பேசக்கூடாது என்னவோ அவங்களும் வந்து போடா அப்போ என்ன வாடா போடா சொல்ல அவங்களும் வந்து பதில் கொடுத்துட்டே இருந்தாங்க இவர் சொன்னதுக்கெலாம். சரி ஞாபகம் வச்சுக்க அளவுக்கு அது ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் கான்வர்சேஷன் இல்லை. இடையில ஒரு இடத்துல வந்து அப்படியே மேலே பாரு காக்கா வாயில் ஆகி போயிடும் அப்படின்னா அவங்களுக்கு கடுப்பாயிடுச்சு. என்ன என்ன பேசுகிறேன் என்ன பேசுகிறேன் அப்படின்னா, என்னடி நீ என்னடி எனக்கு கேவலமானு சொல்கிறேன்னு இவர் தான் வார்த்தையை விட்டார். வார்த்தையை விட்டோடனே இந்த வாடி பொடின்னு பேசாத பேசாதன்ட்டு அவங்க எழுந்து வந்துட்டாங்க. இவரும் எந்திரிக்கிறாரு. இவங்க அமித்தும் வினோத்தும் அவங்க சொன்னதே ஒருத்தருக்கு ஒருத்தர் காது கேட்காத அளவுக்கு, அதாவது பக்கத்தில் நின்ற அந்த சாண்ட்ராவும் கேட்கல. அவங்க வந்து கம்முருதனை கம்முன்று கம்முன்றுன்னு சொன்னது, பேசாதரா பேசாதரான்னு சொன்னது பக்கத்தில் நின்ற அந்த சாண்ட்ராக்கே தெரியல. அவ்வளோ சத்தமாக கண்ட்ரோல் பண்ணி இருந்திருக்காங்க கமருதீனை. கமருதீனை சத்தமாக சொன்னாலே கேட்க மாட்டான், இதில் குசு குசுன்னு பேசினா அவன் எங்கேருந்து கேட்பான். இவங்க கண்ட்ரோலே பண்ணலனோடனே நான் திவ்யா கொஞ்ச நேரம் கேட்டு பார்த்து அதுக்கப்புறம் கடுப்பாகி போய் எழுந்து உள்ளே போயிட்டாங்க. இவங்க எங்கே டூர் போகலான்னு ஒரு பொண்ணை அழுக வச்சு உள்ளே அனுப்பிட்டு எங்கே டூர் போகலான்னு ஜாலியாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க உட்காந்து கேங். அதாவது காரி துப்புறதை விட பெருசாக என்ன பண்ணுறதுன்னு எனக்கு சீரியஸாக தெரியல, அவ்வளோ கேவலமாக இருந்தது இவங்க ஆக்ஷன்ஸ். இவங்க உள்ளே போய் சொல்கிறாங்க, உள்ளே இருக்கிற யாரும் பெருசாக கண்டுக்கல. எனக்கு அதுவுமே வருத்தமாக தான் இருந்தது. ஏன்னா இப்போ திவ்யா அது ஆக்சுவலாக அந்த பிம்பத்தை திவ்யா தான் க்ரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. திவ்யா தேவையில்லாமல் கத்துவாங்க அப்படின்னு ஒரு பிம்பம் க்ரியேட் ஆகிடுச்சு. அது அவங்க பண்ணி வச்சது தான். ஸோ எப்பவும் போல திவ்யா கமருதீனுக்கும் சண்டை போட்டுருக்குன்னு நினச்சி வீட்டில் இருக்கிறவங்க விட்டுட்டாங்க.
இது வழக்கமாக நடக்கிறதானே அப்படின்னு. அண்ட் மோர் ஓவர் இன்னொருத்தர் விஷயத்தில் போய் பெருசாக தலையிட்டு அவங்க யாருமே கேட்கறது இல்லை. அவங்க அவங்க கேங்குக்குள்ளே நடந்துக்கிட்டா, அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நடந்துக்கிட்டா மட்டும் தான் கேள்வி கேட்குறாங்களே ஒழிய தேர்ட் பர்சனுக்கு நடந்தால் கேள்வி கேட்கறதில்ல. அந்த வீட்டில் இந்த சீசன்லேயே அது அந்த வீட்டில் ரொம்ப காமனாக இருக்குது. யாருக்கு பிரச்சனையும் அவங்க தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் திவ்யா அங்கே அரோரா வந்து அந்த டாப் டி போட்டதை கேட்டதுனால அவங்க சப்போர்ட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து உட்காந்து திவ்யாவை கன்சோல் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே அமித் உள்ளே போய் மக்ருதீன்ட்ட, நீ நல்லா பேசுகிறடா, நல்லா சண்டை போடுற, ஏற்றி விட்றாரு, நல்லா சண்டை போடுற, ஆனால் வார்த்தையை மட்டும் விடாத, நீ சாரிலாம் கேட்க வேண்டாம் அப்படின்ட்டு வந்துட்டார். வந்தோடனே வெளில திவ்யாட்ட வந்தால் திவ்யா சாரி கேட்க சொல்லுங்கன்றுச்சு. அவர் திரு திரு முழிச்சு உட்காந்துட்டு இருக்கும்போது வினோத் வந்து மக்ருதீனை திட்டி டீ போட்டுருக்கூடாதுன்னு திட்டி கூட்டிகிட்டு வராரு. சரி, இவங்க வந்து அமித் கிட்ட கேட்டாங்க, நீங்கள் சாரி கேட்க சொல்லுங்கன்னு. தலைக்கிட்ட கேட்டாங்க, அமித்னு சொல்ல முடியாது, வீட்டு தலைக்கிட்ட தப்பு பண்ணார்ல சாரி கேட்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் கூட்டிகிட்டு வந்தது யாரு? வினோத். வினோத் வந்து மக்ருதீன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வினோத் கூப்பிட்டு வந்தது பிடிக்கல. நீங்கள் எப்போ பாரு அவன் தப்பு பண்ணிடுறான், இப்படி தான் கூட்டிகிட்டு வந்து முட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சா, ஏய் நான் சாரி கேட்க தான் கூப்பிட்டு வந்தேன் உட்காருன்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. இவரை சாரி கேட்க சொன்னால் இவர் சாரி கேட்காம என்னென்னத்தையும் சொல்கிறாரு. என்னை கேவலமானவன் பேசுனா நான் பேச தான் செய்வேன் இவர் ஆரம்பிக்கும் போது திவ்யாவும் அவங்க சைடு விளக்கத்தை ஃபுல்லாக கொடுக்குறாங்க. இவர் அமித் வந்து இப்போ உனக்கு சாரி வேணுமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி திவ்யாட்ட சண்டைக்கு போகிறாரு. புரியவே இல்லை. தப்பு பண்ணது மக்ருதீன், எனக்கு வேணாம் போக சொல்லுங்கன்னு திவ்யா சொன்னால், அதான் இவங்க அங்கே போய் இங்கே போய் இங்கே வருவாங்க ஏதோ சிரிக்கிறாரு கமருதீன். சிரிச்ச உடனே இவங்களுக்கு கடுப்பாயிடுச்சு. எப்படி சிரிக்கிறான் பாருங்க, நான் உட்காந்து அழுதுட்டு இருக்கேன், இவன் சிரிக்கிறான். அவங்க கோவப்பட்டு எந்திரிச்சு வினோத்தை பார்த்தா அவரும் சிரிக்கிறார். இன்னும் ஹைக்கு போயிடுச்சு, அவங்களுக்கு பீக்குக்கு போயிடுச்சு. ஓ, என்னை கிண்டல் பண்ணி சிரிக்க தான் நீங்கள் வந்தீங்களா? அவங்க பண்ணது அப்படி தான் இருந்துச்சு. அவர் சாரி கேட்க தான் கூப்பிட்டு வந்தார். ஆனால் வந்து உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தால் என்ன தோணும்? சிரிக்க வந்த மாதிரி தானே தோணும். எழுந்து உள்ளே போயிட்டாங்க. அரோராவும் பின்னாடியே போயிட்டாங்க. அப்புறம் உள்ளே போனதுக்கப்புறமும் மறுபடியும் வந்து அமித் வந்து சொல்கிறாரு, சிரிக்காத கமருதீன், நீ பண்ணுற தப்புன்னு. அப்பயும் சிரிக்கிறாரு அவர். அவருக்கு அவ்வளோ தைரியம், நம்மளை எவன் கேட்பான், என்ன கேட்டு அந்த இடத்துல அவர் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. என்னமோ கிண்டலாம் பண்ணா வேணா பேசவா அப்படிங்கிற போடான்ட்டு போயிட்டாங்க திவ்யா. அது தப்பே இல்லைங்க. மறுபடியும் ஒரு போடி, போடா போடி ஃப்ரெண்ட்லியாவோ இல்லை இந்த மாதிரி பேசிக்கும் போதோ ஓகே. பட் மரியாதையாக ஒருத்தங்க எதில் கான்வர்சேஷன் வச்சுட்டு இருக்கும்போது நீ என்னடி கேட்கறது அப்படிங்கிறது தப்பு. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசம் தெரியாமல் மக்ருதீனோட பிஆர் உருட்டுனா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேவா? இதுக்கப்புறமா அந்த டாஸ்க் ஒரு மொக்க டாஸ்க் ஒன்று வந்தது. அந்த ஹெல்த்தி கிராசர் பெருங்காயம் டாஸ்க். என்னமோ சமைச்சு என்னென்னத்தையோ கன்றாவியாக ஒரு பஜ்ஜியும் கேவலமான ஒரு பொரியலையும் பண்ணிட்டு உட்காந்துருந்தாங்க. அதை பண்ணி சாப்பிட்டாங்க. அதோடு முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ஒரு சின்ன விஷயம் மறந்துட்டேன். இந்த கோர்ட் டாஸ்க் முடிச்சுட்டு வெளில வந்தாங்க இல்லையா, அப்போ எஃப்ஜே எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லிட்டு இருந்தார்ல, இந்த மாதிரி நான் ப்ரூஃப் பண்ணிட்டார். எல்லாரையும் கூப்பிட்டு நான் வந்து அவங்க ஃபேமிலி தப்பாக பேசுகிறேன்னு ப்ரூஃப் பண்ணிட்டார். அதை வந்து பொறுத்துக்கவே முடியல பார்வதியால். நீங்கள் அது ஒரு ப்ரோமோ அன்சீனில் வந்திருக்கும். வெளியில் வந்து உட்காந்து திருப்பி திருப்பி கத்துறாங்க, என் ஃபேமிலி பற்றி அவன் பேசுகிறான் பேசுகிறான், எனக்கு கெட்ட அவங்க வாயில அவ்வளோ கெட்ட வார்த்தை வருது, ஐயோ என்னால் ஃப்ரீயாக பேச முடியல பேச முடியல பேச முடியல ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு கெட்ட வார்த்தை ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு முழுங்குறாங்க, கஷ்டப்பட்டு முழுங்குறாங்க. சொல்லேண்டி சொல்லிட்டு போயேன், ஏன்னா எவ்வளவோ அசிங்கம் பண்ணுறாங்க. நாளைக்கு கெட்ட வார்த்தை சொல்கிறதுனாலே அவங்க பிஆர் அவங்களுக்கு எதிராக போயிட போகிறாங்க. அவங்க என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு மேசிவ் கூட்டம் இருக்கும்போது கெட்ட வார்த்தையில் என்ன இருக்குது?
ஜஸ்ட்டு கெட்ட வார்த்தை தானேம்பாங்க. இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து கார்னர் பண்ணிட்டாங்க பார்வதி, அதனால கெட்ட வார்த்தை பேசிட்டாங்க. நியாயம் உருட்டுறதுக்கு இவ்வளோ பெரிய கேங் வெளியில் இருக்கும்போது அவங்க எதுக்கு பயப்படுறாங்கன்னே தெரியல. பாவம், கெட்ட வார்த்தையை முழுங்குறாங்க. இதில் என்னன்னா எல்லாம் வெளியில் வந்து எஃப்ஜே வந்து அப்பயும் எஃப்ஜே வந்து கேட்குறாரு, நான் சொல்லவே இல்லைன்னு சொல்கிறேன், நீ திரும்ப திரும்ப சொல்கிற அப்படின்னா எவ்வளோ தடவை தான் இந்த சூரியனை பார்த்து நாய் குலைக்கும் அப்படின்ட்டு போகிறாங்க. புரியலை. இவங்க சூரியனா எல்லாரும் நாயா? அந்த வீட்டில் அவங்க சொன்ன உண்மையிலே அவங்க சொன்னது உண்மை மாதிரி ஒரு நாய்க்கு கூட சூடு சொரணை இல்லை, ஒருத்தர் கூட சண்டைக்கு வரல. எப்படி நீ என்னை நாயின்னு சொல்லலாம்? சபரிலாம் லிட்டரலி மூஞ்சிக்கு தான் நின்று கேட்டுட்டு இருக்காரு. ப்ரொமோவில் பார்த்தா கூட தெரியும் உங்களுக்கு. அது எப்படி நீ எங்களை நாயின்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்க வேண்டாமா? இவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களை சூரியன் சொல்கிறது சூரிய பகவானுக்கு நம்ம பண்ணுற மிகப்பெரிய துரோகம். இதில் இவங்க மற்றவங்களெல்லாம் நாயின்னு சொல்லிட்டு எனக்கு இது யாருமே அதை கேட்கல. இவங்க இந்த டைலாக் இன்றைக்கி 2-3 தடவை சொல்லிட்டாங்க. சூரியனை பார்த்து நாய் குலைக்குது, சூரியனை, அதாவது பார்வதி ஒரு ஃப்ரேஸை பிடிச்சிட்டாங்கன்னா அது மறக்க வரைக்கும் சொல்லினே இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு நான் அந்த எதிர்க்கிறேன்றதுக்கு பதிலாக ஆமோதிக்கிறேன் ஆமோதிக்கிறேன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அப்புறம் அது எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் அது சொல்கிறது இல்லை. இந்த மாதிரி பார்வதிக்கு ஒரு ஃப்ரேஸ் கிடச்சிட்டா அதை விடவே மாட்டாங்க, சொல்லிட்டே இருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் இந்த சூரியனை பார்த்து நாய் குலைக்குது, சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு ஒரு 2-3 தடவை சொல்லிட்டாங்க. எப்பா கடவுளே, சூரியனுங்கிறது எவ்வளோ பவித்திரமான எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். அதை எதோட கம்பேர் பண்ணுறதுன்னு இல்லையா? தரைக்கு கீழே ஓடுறதும் மேலே மின்னிட்டு இருக்கிறதும் ஒன்றா? என்னவோ போங்க, அவங்களே கம்பேர் பண்ணிக்கிறாங்க. ஏம்மா அதெல்லாம் அடுத்தவங்க பண்ணும்மா, நீயா பண்ணிக்கக்கூடாது. நீ நாயாவது நன்றி உள்ளது, உன்னையெல்லாம் எதில் சேர்க்குறேன்னு எனக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இந்த மக்ருதீன் வந்து திவ்யாட்ட சண்டை போடுறப்ப இவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். பார்வதிக்கும் சாண்ட்ராக்கும் வாயெல்லாம் பல்லு, சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்பப்பப்பப்பா என்னடா உங்கள் கேரக்டரு மோசம் மக்களே, ரொம்ப மோசம். என் அன்பு கேங்கு திவ்யால எவ்வளவோ பரவாயில்ல, இந்த டாக்ஸிக் கேங் ஒன்று இருக்குது பாருங்க, அப்பா உச்சக்கட்ட மோசம். இவங்களுக்கு ஓட்டிங் வேற பீக்கில் இருக்குது. இந்த பிஆர் டீமோட பிரச்சனை ஒன்றுமே நம்மளால் பண்ண முடியாது. காசு கொடுத்து காசு வாங்கிட்டு வேலை பண்ணுறவங்கள பார்ப்போம் எங்கே போய் முடியுதுன்னு. இந்த வீக்கெண்ட் இதை அட்ரஸ் பண்ணுறாங்களா பண்ணாமல் விடுறாங்களா ஒன்றும் தெரியல. திவ்யாவுமே ஒரு வருஷம் திரும்பி திரும்பி பேசும்போது கடுப்பு தான் ஆகுது. பட் அதுக்காக எதிரில் இருக்கிறவங்க வார்த்தை விடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்கள நிறைய பேர் ஹேண்டில் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பிரச்சனை பண்ணும்போது டீசெண்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போங்க, எதுக்கு வார்த்தையை விடணும்? ஏன்னா அவருக்கு வார்த்தையில் கண்ட்ரோல் இல்லை. அப்படி ஒரு இருக்கிறவர் உள்ள இத்தனை நாள் இருந்திருக்கவே கூடாது. கமருதீன் அவர்கள் என்றைக்கோ போயிருக்க வேண்டியவரை இன்னும் உள்ளே வச்சுக்கிட்டு இன்னும் டர்ட்டி ஆக்கிட்டு இருக்காங்க ஷோவை. ரொம்ப கேவலமாக இருந்தது second half of the show. வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எனக்கு பயங்கர டயர்டாக இருக்குது. Thank you so much மக்களே. Good night. கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு 200 சப்ஸ்கிரைபர் வந்தால் நம்ம 1000 ரீச் பண்ணிடலாம். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.